ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நேத்து நம்ம நாரதர் போய் விஷ்ணுவை பார்த்தாரு. அவர் 3 கதவுகள் திறக்கிறதுக்கான வழியை சொன்னார். என்னன்னா, நான் என்ற அகந்தையை விட்டு ஒழிக்கணும், ஆசை பந்தத்திலிருந்து விடுபட்டு சுயநலம் இல்லாமல் வாழணும், பிறருடைய நலத்துக்காக வாழணும், ஜாதி மதம் கடந்து சத்தியத்தை கடைபிடிச்சு தர்மத்தோட வழியில நடக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம நேற்று பார்த்தோம். இது நாரதருக்கு மட்டும் இல்ல, இவ்வளவு நாள் இல்லாம இப்ப புதுசா 3 கதவு வச்சிருக்காரு அப்படின்னா, அதாவது அதர்மம் தலை தூக்கி நிறுத்தும் பொழுது இதெல்லாம் நம்ம கடைபிடிக்க வேணும் அப்படின்னு பெருமாள் நாரதர் மூலியமா நமக்கு உணர்த்தியிருக்காரு. அதே மாதிரி நாரதர் சொன்ன உடனே நாராயணன் சொல்லிட்டாரு, நான் 10 அவதாரங்கள் எடுக்க போறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாரு. அதுல முதல் அவதாரம் Matsya அவதாரம். அதாவது எப்படி நாராயணன் அவதாரம் எடுத்திருக்காரு அப்படின்னா, பரிணாம வளர்ச்சி, மனிதனுடைய பரிணாம வளர்ச்சி மூலமா தான் அவர் எடுத்திருக்காரு. ஏன்னா முதல்ல நீரில் வாழக்கூடிய விலங்கான மீன் Matsya அவதாரமா எடுத்திருக்காரு. அடுத்து ரெண்டாவது நீரிலும் வாழும் நிலத்திலும் வாழும் Kurma அவதாரம், அதாவது ஆமை அவதாரம் எடுத்திருக்காரு. ஆமை அவதாரம் எடுத்ததை தான் Kurma அவதாரம்னு சொல்றாங்க. அது நீரிலையும் வாழும் நிலத்திலையும் வாழும். அந்த பரிணாம வளர்ச்சியினுடைய அடுத்த கட்டம். அடுத்தது Varaha அவதாரம். அதுவும் அடுத்த கட்டம் தான். அது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த Varaha அவதாரம் பன்றி முகத்தோட இருக்கும். அது நிலத்துல மட்டும் வாழக்கூடியது. அடுத்து நான்காவது Narasimha அவதாரம். Narasimha அவதாரம் எப்படி அப்படின்னீங்கன்னா, பாதி உடல் விலங்கினமாகவும் மீதி மனித உடலாகவும் இருக்கும். ஐந்தறிவும் ஆறறிவும் விளங்கக்கூடிய ஒரு மனிதனாக Narasimha அவதாரமாக எடுத்தார். எத்தனாவது? நான்காவது அவதாரமாக. ஐந்தாவது Vamana அவதாரம். அதாவது மனிதர்களிலேயே மிகவும் உயரம் குட்டையாக, குட்டையாகனா கொஞ்சம் குறைவாக 3 அடி உயரத்தில் உலகத்தை அளந்தவர் Vamana அவதாரம். அடுத்து Parashurama அவதாரம். Parashurama அவதாரம் ஆயுதத்துடன் இருந்தார். அதாவது தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிறத நிலைநாட்டுறதுக்காக Parashurama அவதாரமா இருந்தாரு. ஏழாவது அவதாரம் Rama அவதாரம். இவர் ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற கொள்கையில வாழணும் அப்படிங்கிறதுக்காக Rama அவதாரம் எடுத்தாரு. அடுத்து பலராம அவதாரம் எடுத்தாரு. கடைசியாக Krishna அவதாரம். Mahabharata போர் நடந்தது. அந்த Mahabharata போர் முடியும் பொழுது அவங்க எல்லாருமே அந்த கலியுகத்துல கூட இருந்தாங்க, ஆரம்பிக்கும் பொழுது இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம். அதே மாதிரி கடைசியாக எடுக்கப்பட்டது Krishna அவதாரம். அதுக்கு அடுத்து இப்போ 10வது அவதாரம் Kalki அவதாரத்துக்காக நம்ம எல்லாருமே காத்து கொண்டிருக்கிறோம். இன்னும் எடுக்கல. நம்மளுடைய தர்மம் குலையும் பொழுது, அதர்மம் தலை தூக்கும் பொழுது அதை நிலைநாட்டுவதற்காக, நல்லவர்களை மீட்டெடுப்பதற்காக எம்பெருமான் கண்டிப்பாக Kalki அவதாரம் எடுப்பாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல Matsya அவதாரம், அதாவது மீன் அவதாரம் எப்படி வந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹயக்ரீவன் அப்படிங்கிற ஒரு அரக்கன் தேவர்கள் கிட்ட ரொம்ப அட்டகாசம் பண்ணி நடந்துகிட்டு இருந்தான். அவன் வந்து வேண்டிய வரங்களை வாங்கினதுனால மக்களை ரொம்பவும் துன்புறுத்த ஆரம்பிச்சான். அதனால மக்கள் ரொம்ப வேதனை அடைஞ்சாங்க. இதனால தேவர்களுக்கும் அரக்கர்களுக்கும் மிகப்பெரிய போர் ஏற்பட்டது. அதனாலதான் நம்ம நாரத முனிவர் போய் பெருமாளை வேண்டினாரு. இதனால பூலோகத்துல சத்தியவரதன் அப்படிங்கிற ஒரு மன்னன் மிகவும் நல்ல அரசாட்சி, அதாவது தர்மமிக்க அரசாட்சி ஆண்டு வந்தார். யாரு? சத்தியவரதன் அப்படிங்கிறவர். அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, ஒரு நாள் நதிக்கரையில சந்தியாவதனம் பண்ணிட்டு இருந்தார். அப்படி பண்ணும் பொழுது அவர் கையில ஒரு மீன் கிடைச்சது. அந்த மீனை எடுத்துக்கிட்டு நேரா வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்தோடனே அது அவ்வளோ அழகா இருந்தது. அந்த மீன் பேசுனது, நீ வந்து என்ன எடுத்து கொண்டு போய் வளர்க்கணும், நான் வந்து இந்த மீன்களோட இருந்து சாகிறதுக்கு விரும்பல, நான் ஒரு அதிசய மீன், என்னை நீ கொண்டு போய் வளர்க்கணும் அப்படின்னு அந்த மீன் சொன்னதுனால அந்த மீனை அழகா எடுத்துட்டு வந்து என்ன பண்ணாருன்னா தன்னுடைய தொட்டியில, சின்ன தொட்டியில போட்டார். ஆனா அந்த மீனாகப்பட்டது என்ன பண்ணுச்சு, அடுத்த நாளே அந்த தொட்டி அளவுக்கு வளர்ந்துருச்சு. அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணாரு, கொஞ்சம் பெரிய தொட்டியில போட்டாரு. அதுவும் அடுத்த நாள் வளர்ந்துச்சு. அதுக்கப்புறம் தன்னுடைய குளத்துல போய் போட்டாரு. அப்ப அவருக்கு ஒரு சந்தேகம், இது வந்து கண்டிப்பா மீனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இது என்ன இருக்கும், என்னவாக இருக்கும் அப்படின்னு ஸ்ரீமன் நாராயணனை வேண்டினார். அவர் வந்து தீவிர பக்தர், நாராயணனுடைய தீவிர பக்தராக இருந்ததுனால அவருக்கு இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்தது. மேற்கொண்டு என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், நாளை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.